வணக்கம் மேடம்.
வணக்கம் சகோதரரே.
TASMAC தலைமை அலுவலகத்தில் நடந்த சோதனை தொடர்பாக இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. உள்ள என்ன மேம் நடந்துட்டு இருக்கு மேடம்?
வணக்கம் அனைவருக்கும். இன்னைக்கு இந்த TASMAC ஊழல் சம்பந்தமாக tamilnadu அரசு ஒரு வழக்கு பதிவு பண்ணாங்க. அதே மாதிரி வந்து டாஸ்மாக்கினுடைய தலைமை இயக்குனர் அவர் வந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணாங்க. அது என்னன்னாக்க மத்திய அரசினுடைய அமலாக்கத்துறைக்கு எதிராக பண்ணாங்க. அதனால வந்து ரிட்டுங்கிற ஒரு பதிவில் வரும். அந்த ஒரு பகுதி அதுக்கு பேர். ஹைகோர்ட்டில் சொத்து சம்பந்தமாக பண்ணுறதெல்லாம் சூட்டுமாங்க. இந்த மாதிரி கவர்மெண்ட்டுக்கு எதிராக போகிறதெல்லாம் ரிட்டுன்னு சொல்லுவாங்க. அதனால் ரிட்டில் வந்தது 2 ரிட்டு ஃபைல் பண்ணாங்க. இதை வந்து முன்னாள் அமர்வு வந்து நம்ம பேசியிருக்கோம். திரு MS நீதியரசர் மாண்புமிகு நீதியரசர் MS Ramesh மற்றும் நீதியரசர் மாண்புமிகு நீதியரசர் செந்தில்நாதன் அவங்களுடைய இப்போ அமர்வில் வந்தபோது முதல் நாள் விசாரிக்க வந்தபோது இந்த முதல் வழக்கு, அதாவது TASMAC நிர்வாகம் பண்ண வழக்கு வந்து இவங்க வந்து தமிழக அரசினுடைய அனுமதி இல்லாமல் அமலாக்கத்துறை உள்ளே வர முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு போட்டாங்க. அதை ஏற்றுக்கல. அது எப்படி நீங்கள் அப்படிலாம் கேட்பீங்கன்னு சொன்னோன்னே மாற்றி அந்த கேட்குற ஒரு தீர்ப்பை வந்து நாங்கள் என்ன கேட்குறோமோ அந்த தீர்ப்புக்கு வந்து மாற்றி கொடுக்குறோம், அந்த எங்களுக்கு வேண்டிய ஆணைக்கு அப்படின்னு சொல்லி பண்ண பின் வாங்கினாங்க. அடுத்தது வந்து இவங்க ஒரு வட இந்தியரை வச்சு ஆர்கியூ பண்ணாங்க. பெண்கள்லாம் துன்புறுத்தப்பட்டாங்க உயர் அதிகாரிகள்லாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்து சென்றதெல்லாம் வந்து பர்மிஷன் இல்லாமல் உள்ள வந்ததுனால அது வந்து சட்டப்படி செல்லாத ஆவணங்கள் வந்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கணும் போட்டாங்க. அதுக்கு அவங்க சொன்னாங்க, அது எப்படி முடியும் துன்புறுத்தணும்னு சொன்னாங்க. உங்கள்கிட்ட வந்து கேமராக்கள் இருக்குது, அந்த கேமரா பார்த்தா தெரிஞ்சுன்னா அமலாக்கத்துறை கேட்டாலும் அவங்கள்ட்ட இருக்குது, எங்கள்கிட்ட இருக்குது, நாங்கள் கையெழுத்து வாங்கியிருக்கோம், அவங்கள்ட்ட எடுத்துகிட்டு போனோம் சாமான என்னன்ட்டு. அதெல்லாம் அந்த ஆவணங்களை பற்றி உங்க சொல்ல முடியாது. சரி, 2 பேரும் பதில் உரை போடுங்க, 25ஆம் தேதி கேட்குறோம்னு சொல்லிட்டு வாய்தா போட்டாங்க. 25ஆம் தேதி என்பது அந்த அமர்வு வந்து முதல்ல காலையில் 10:30 மணிக்கே நாங்கள் இந்த வழக்கு விசாரிக்க போவதில்லை, தலைமை நீதிமன்றம் சொல்லிவிட்டோம், முன்னூறு அமர்வு கேட்கும் சொல்லிட்டாங்க. இந்த ஹைகோர்ட்டில் 2 அமர்வு இருக்குது. ஒரு அமர்வு மாண்புமிகு இந்த நீதியரசர் MS Ramesh இருக்கிற ஒரு அமர்வு. அடுத்த அமர்வு என்னன்னாக்க மாண்புமிகு நீதியரசர் SM Subramaniam மற்றும் மாண்புமிகு நீதியரசர் ராஜசேகரன் இவங்க கொண்ட ஒரு அமர்வு. அதில் வராத கேஸ் இதில் வரும், இதில் வராத கேஸ் அது வரும், 2 பிரிவு இருக்குது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக இந்த மாண்புமிகு நீதியரசர் SM Subramaniam அவருடைய அமர்வுக்கு வந்துவிட்டது. அது உடனே பட்டியலிடப்படும் பார்த்தானாக்க இன்னைக்கு காலந்தாழ்ந்து இன்னைக்கு இந்த நடுவில் ரம்ஜான் லீவெல்லாம் இருந்ததுனால இன்னைக்கு பட்டியலிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு விசாரணைக்கு வந்து 11வது வழக்காக அந்த வழக்கை ஆரம்பித்தவுடன் தமிழக தரப்பிலேருந்து தமிழக தரப்பின் தலைமை நீதியரசர் தலைமை வழக்கறிஞர் திரு PS Raman அவர்கள் என்ன சொன்னாங்க, நாங்கள் இப்போ ஃபைல் பண்ணியிருக்கோம்னா, இது என்ன இப்படி ஃபைல் பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு இது வந்து வழக்கு எப்படி நிற்கும் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறதுனாக்கா, இல்லை இல்லை முதல்ல அப்படி போட்ட மாற்றி போட மாற்றி கூட என்ன கேட்குறீங்க, எந்த அனுமதி இல்லாமல் கேட்கக்கூடாதுனாக்கா இது எப்படி சாத்தியம்னாக்கா உடனே அவர் வந்து சில சட்டப்பிரிவுகள் சொல்கிறாரு. நான் புகார் கொடுத்ததே தமிழக அரசு, தமிழக அரசுடைய புகார் பேரில் தான் இந்த எங்களுக்கு வந்து முதல தகவல் அறிக்கை பதிவு பண்ணி அது மேலே நாங்கள் விசாரணைக்கு வர சொல்கிறாங்க அமலாக்கத்துறை. அப்போ புகார் கொடுத்தவங்க வந்து இடத்துலையே வந்து இவங்க வந்து விசாரணை உள்ளே போந்து சாமான் எடுத்துகிட்டு போவாங்கன்னா கேட்டாங்க. அப்போ வந்து தலைமை அந்த விசாரிக்கும் மூத்த நீதிபதி நீதியரசர் என்ன சொன்னார், நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தது வாஸ்தவம் தான், இல்லை நான் சொல்கிறேன். அப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க வந்து எல்லாத்தையும் வந்து என்னென்ன சம்மந்தமான இது உங்கள்கிட்ட இருக்கோ அத்தனை என்ன ஆவணங்களையும் கொடுத்தா தானே அவங்க விசாரிச்சு பண்ண முடியும். நீங்கள் ஏன் கொடுக்கலன்னா அவங்க வந்து எடுப்பாங்க, நீங்கள் ஒத்துழைக்கிற வேணுமா இல்லையா, இதில் புதுசாக சொல்கிறீங்க அப்படி சொல்லி கேட்ட உடனே அதுக்கப்புறம் இன்னொன்று கேட்டார், சரி நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா உங்கள் நிர்வாகத்தில் இந்த மாதிரியான ஒரு விசாரணை ஒரு இந்த மாதிரி முறைகேடுகள் நடக்கிறதுனாக்க ஏன் நிர்வாகம் தமிழக அரசு இது விசாரணை நடத்தலை, அது ஏன் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, அது ஏன் நிர்வாகம் ஊழல் மாதிரி நடக்கிறதா விசாரிக்காமல் ஊழியர்களாக கண்டிக்காமல் அமைத்த அந்த அரசும் சரி அந்த துறையை சேர்ந்த அமைச்சர்களும் ஏன் சும்மா இருந்தீங்க, அதுக்கே பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்டோட அவர் அமைதியாயிட்டார். இந்த மாதிரி ஒரு ஏவுகணையை நீதிமன்றத்திலிருந்து தமிழக அரசு எதிர்பார்க்கல. அதையும் தாண்டி முக்கியமாக இந்த தருணத்தில் பதிய வைக்க வேண்டியது என்னவென்றால், நீதி அரசர் ஒரு கேள்வி கேட்கிறார். மக்களுடைய சார்பாக தான் அரசு நடக்குது, மக்களை வந்து விரும்புகிறாங்க ஊழல் இல்லாத ஆட்சி வேணும், ஊழலை ஒழிக்க வேண்டியது ஒவ்வொரு அரசினுடைய கடமை. அப்படி இருக்கிறச்ச நீங்கள் ஊழலை ஒழிக்கிறதுக்கு நடவடிக்கையே எடுக்கலை, இதுக்கு பதில் சொல்லுமா தமிழக அரசு? ஒவ்வொரு ஸ்டேட் அது ஆங்கிலத்தை சொல்கிறாரு, the will of the state is to fight against corruption. ஊழலுக்கான எதிர் யுத்தத்தை பண்ண வேண்டியது ஒவ்வொரு அரசினுடைய கடமை. மக்கள் அரசுங்கிறது மக்களுடைய சார்பாக நடக்கிறது. இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க என்னன்னா அவரால் ஒன்றுமே பதில் சொல்ல முடியல. அப்படியே அப்படி இப்படிங்கிறாரு. இந்த பிரிவு அந்த பிரிவில் எந்த பிரிவு ஏற்றுக்க முடியாதுன்னா அடுத்த வழக்காடி, அதாவது அதிகாரிகள்லாம் துன்புறுத்தப்பட்டாருங்கிறதுக்கு வரச்ச அவர் ஒரு கேள்வி வைக்கிறார். நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் வந்து உங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து விசாரணைலாம் செய்யறது இல்லையா, ராப்பகலாக உட்காந்து வச்சு வீடுகள்லாம் பூந்து கேள்வி கேட்கறது இல்லையா, அப்போ வந்து விசாரணை நடத்தும்போது வெளியில் விடாமல் பண்ணுங்க, அப்போ நீங்கள் செய்யறது இல்லையா அப்படின்னு கேட்டோன்னா அவங்க திக்கும் காட்டிட்டாங்க, பதிலே சொல்ல முடியல. அதாவது ஊழல் இருக்கிறச்சே நீங்கள் விசாரிக்கணும் உங்கள் கடமை, இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு உடனே என்ன பண்ணுறாங்க, வந்து இல்லை இன்றைக்கி தான் அமலாக்கத்துறை அவங்கள பதிலுரை கொடுத்துருக்காங்க, அந்த பதிலுரையை நாங்கள் படித்து கேஸை நடத்தணும்னு வாய்தா கேட்கறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. முதல்ல இந்த வழக்கை வந்து அவசர வழக்காக விசாரிக்கணும்னு சொல்லி பேப்பரை வாங்கி லிஸ்ட்டில் ஏற்றினவங்க இன்னைக்கு அமலாக்கத்துறை கொடுத்த பதிலுரைக்கு நாங்கள் திருப்பி பதிலுரை போடணும்னு வாய்தா கேட்க பார்க்குறாங்க, நழுவ பார்க்குறாங்க, ஒரு 10 நாள் கழிச்சு போடுங்கன்னு. அப்போ நீதியரசர் குறுக்கிட்டு அதெல்லாம் தேவையில்லை, நீங்கள் ஒன்று பண்ணுங்க, கொடுத்துருக்காங்க இல்லையா, போய் உட்காந்து படிங்க அப்படின்னு சொல்கிறச்ச அமலாக்கத்துறை வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர், அதாவது டெல்லியிலேருந்து டெல்லியினுடைய அடிஷ்னல் சொலிசிட்டர் மூத்த வழக்கறிஞர், அவர் மத்திய அரசினுடைய மூத்த வழக்கறிஞர், அவர் வந்து குறுக்கிட்டு நான் இந்த வழக்கில் நான் வந்து வாதாட போகிறேன், இவங்க சொல்கிறதுல இந்த ரிட்டே நிற்காது, உங்களை பர்மிஷன் கேட்டு தான் திருடனை போய் பிடிக்கணும்னு எப்படி சாத்தியம், அதெல்லாம் இது நிற்கவே நிற்காது, அதை நான் பற்றி பேசுறதுக்கு ரெடியாக இருக்கேன்னா அவங்க இல்லை அவங்க டைம் கேட்குறாங்க, பெரிய மூத்த வழக்கறிஞரை, அவங்களுக்கு ஒரு டைம் கொடுப்போம், நீங்களும் ரெடி ஆகுங்க அப்படின்னு. அதுக்கு நடுவில் ஒரு சமூக ஆர்வலர் முரளிதரன் ஒருத்தர் வந்து ஒரு வழக்கு புள்ளி தனியும் விசாரிக்கணும்னு சொல்லி உள்ளே வராரு. அவர் சொல்கிறது, இந்த மாதிரி 10 ரூபாய்க்கு பாட்டில் 12 ரூபா வாங்குற வழக்கெல்லாம் எக்கச்சக்கமாக வந்து இந்த நீதிமன்றம் முடிவு எடுத்திருக்கு, இவ்வளோ ஊழல் இருக்குன்னு. அப்படி இருக்கிறச்ச நானும் ஒரு பொதுநல வழக்காக ஒரு சமூக ஆர்வலராக இதில் உள்ள வரத்துக்கு விரும்புகிறேன். இது வந்து பெரிய ஊழல் பெரிய அளவில் நடந்திருக்கு, என்னையும் சேர்த்து விசாரிக்கணும்னு சொல்லி ஒரு வழக்கு மனு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு நீதி அரசரிடம். நீதி அரசர், எஸ், நீங்கள் உங்களுக்கு உரிமை இருக்குது, நீங்கள் கொடுக்குற மனுவை கொடுத்துட்டீங்க இல்லையா, அதுக்கு ஆட்சேபனை தெரிவிக்கிறது தமிழக அரசு. நல்லா கவனிங்க, பொதுமக்கள் சார்பாக ஒரு பொதுமக்கள் உள்ளே போய் பொதுஜன ஊழிய ஆர்வலர் உள்ளே போய் நான் விசாரிக்கணும்னு சொன்னால் ஏன் தமிழக அரசு எதுக்குது? தமிழக அரசனுடைய கடமை என்ன? பொதுமக்களை பாதுகாக்க வேண்டியது, பொதுமக்களுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்க வேண்டியது. அப்போ பொருளாதாரத்தை சுரண்டுறாங்கன்னு சொல்லி ஒருத்தர் வந்து விசாரிக்கணும், சேர்த்து விசாரணை, அதுக்கு ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறது தமிழக அரசு? அப்போ சொன்னாங்க, அது நீங்கள் இப்போ எதிர்ப்பு தெரிவிக்க முடியாது, உங்களுக்கு என்னென்ன ஆட்சேபனைகள் இருக்குமானால் அவர் கொடுக்கும் மனுக்கு பதிலுரை போடுங்க, அதை நாங்கள் தான் முடிவெடுக்க முடியும்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லுகிறது. அவங்க யாரு? தமிழக அரசு. இந்த மாதிரி ஒரு கேவலமான தமிழக அரசு எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? ஒரு பொதுமக்கள் நாங்களும் சேர்ந்து சொல்கிறோம் சில விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொன்னால் அது சொல்லக்கூடாது, ஏன் தடுத்தது ஏன் திமுக அரசு? அதுக்கு பதில் விளக்கம் கொடுக்குமா? இந்த மாதிரி ஒரு அரசை அடுத்த தேர்தலில் தேர்ந்தெடுக்க தமிழ் மக்கள் தயாராக இருக்காங்களா? அது ஒன்று. அடுத்தது பாருங்க, அதுக்குள்ள அமலாக்கத்துறையிலேருந்து அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க, அவர் வந்து விசாரிக்கணும், அவர் உள்ளே வரட்டும், அவருக்கு இருக்கிற என்னென்ன தடைகள் இருக்கோ அதையும் நாங்கள் விசாரணை செய்யறதுக்கு தயாராகிறோம், அவர் வந்து உள்ளே வரட்டும், அவருடைய தரப்பில் இருக்கிற மனுவை கொடுக்க சொன்னாங்க, நாங்களும் பதில் போடுறோம். இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் அப்போ வந்து நீதிமன்றம் என்ன கூறுகிறது என்றால், தமிழக அரசை பார்த்து நீங்கள் இது இழுக்கடிக்க முடியாது, நான் ஒரே முடிவு சொல்லிடுவேன், எல்லாரும் வந்து அவங்கவுங்க தரப்புல இருந்து என்னென்ன முகாந்திரங்கள் பதிலுரைகளை கொடுக்குறீங்களோ அத்தனையும் தயார் செய்து, அதையும் தாண்டி உங்கள் தரப்புலேருந்து என்னென்ன வாதாட போறீங்களோ அந்தந்த பாயிண்ட் என்னென்னவோ அதெல்லாம் ஒரு எழுத்து முகமாக ரெடி பண்ணி கொண்டு வச்சுக்கிட்டு 7ஆம் தேதிக்குள்ள எல்லாரும் நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் வந்து பரிமாறுதல் மனு காப்பியை பரிமாறுதலாம் முடித்து 8ஆம் தேதி இது பட்டியலிடப்படும். 8, 9 முழுமையாக விசாரிக்கப்படும். இறுதி விசாரணை தான் இந்த வழக்குக்கு. அதனால இனிமேல் வாய்தா கிடையாது, சீக்கிரமாக முடிக்க வேண்டியது நீதிமன்றத்தோட கடமை. அதனால 8, 9 8ஆம் வார்டுக்குள்ள வந்து மத்திய அரசினுடைய மூத்த வழக்கறிஞர் சொன்னால், நான் 9ஆம் தேதி நேர்லேயே வரேன், என்னுடைய காணொலி காட்சியில் வர முடியாது, நேர்லேயே வந்துடுறேன், எனக்கு 9ஆம் தேதி கொடுங்க டயத்தை. அப்போ 8ஆம் தேதி தமிழக அரசினுடைய தரப்புல வாதங்கள் வைக்கப்பட வேண்டும் என்பது அழுத்த திருத்தமாக சென்னை உயர்நீதிமன்ற அமர்வு இதில் வந்து பின்வாங்க முடியாது, நீங்கள் வாய்தா கேட்க முடியாது, சீக்கிரமே முடிச்சாக வேண்டும் என்ற நெருக்கடியை தமிழக அரசிற்கு வைத்திருக்காங்க. தமிழக அரசு தானாக போய் எலி பொந்துகளை மாட்டிக்கிட்ட மாதிரி காட்டிட்டாங்க. இப்ப கேட்கிற கேள்வி என்னன்னா, லஞ்சத்தை ஒழிக்க வேண்டிய தமிழக அரசு ஏன் விசாரணை நடத்தவில்லை முறைகேடுகள்னு கேட்டிருக்காங்க. அப்ப தமிழக அரசு என்ன பதில் சொல்லும்? ஆமாங்க, விசாரணை நடத்திருந்தா உங்க கையை காட்டி இங்க கையை காட்டி இங்கேயோ கை காட்டிடுவாங்க அப்படின்னு பதில் உரை போடுமா? இந்த கேள்விக்கு நீதிமன்றத்துடைய கேள்விக்கு தமிழக அரசு என்ன பதில் சொல்லும்? எந்த சட்ட பிரிவின்படியும் நீங்க அந்த ஒரு சட்டம் இருக்கு மணி லாண்டரிங் ஆக்ட்ல, பிரிவு 18 கிளியரா சொல்லுது. ஏதாவது ஒரு விசாரணைன்னா அவங்க எந்த ஆவணங்களையும் தடயங்களையும் எடுத்துக்கிட்டு போகலாம், எடுத்துக்கிட்டு போய் ஆராயலாம். அந்த ஆராயும் விசாரணை பேர்ல மக்களை வந்து யார் யார் பண்ணியிருக்காங்களோ அவங்களை அரெஸ்ட் பண்ணலாம், அவங்களோட கணக்குகளை முடக்கலாம், வங்கி கணக்குகளை, அத்தனை பவரும் இருக்கு. அப்படின்னு சொன்னாங்கனாக்க என்ன நீதிமன்றம் என்ன சொல்லுறது? நீங்க ஊழலுக்கு எதிரான வேலையை செய்யாம ஊழலை வந்து விசாரிக்க கூட ஏன் தடுக்கிறீங்கன்னு மறைமுகமா கேட்குது. அப்ப ஒரு சமூக ஆர்வலர் உள்ளவரால் அவர் ஏன் தடுக்கிறீங்க கேட்குது. அப்ப என்ன அர்த்தம்? தமிழக அரசு ஊழல் லஞ்ச லாவண்யத்தை நடந்த இந்த 2014 2023 வரைக்கும் நடந்து இன்னும் கூட போகுது. அப்படி நடந்த ஊழல்களை விசாரிக்கக்கூடாது என்று தடுப்பது ஏன்? அப்ப அந்த பொருளாதாரத்தை கொண்டு மக்களுடைய வளர்ச்சியை பாதுகாக்க வேண்டிய தமிழக அரசு இந்த ஊழலை விசாரிக்க கூடாது என்று தடுப்பதானால் அது உள்நோக்கம் என்ன, அது எங்கே போய் முடியும் என்பது அவர்களுக்கு தெரிஞ்சுதானே இப்ப தடுக்கிறாங்க. இப்போ பொதுமக்களுடைய பணம், நல வளர்ச்சி திட்டத்துக்கான பணத்தை என்ன செய்தது திமுக அரசு? இன்னைக்கே நீதிமன்றத்தில் நீதி அரசு சொன்னபோது பதில் சொல்ல முடியல. நீங்க ஏன் எந்த நடவடிக்கையும் எடுக்கல ஊழல் சம்பந்தமாக? என்ன நிர்வாகத்துறையில் அமைச்சரவை என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அந்த துறை உங்களுக்கு புகார் வந்தோடனே நீங்கள் வந்து லஞ்ச ஒழிப்பு துறை விட்டு ஏவினீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, அந்த ஊழியர்களை என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குது. அப்போ என்ன அர்த்தம்? ஊழலை நாங்கள் விசாரிக்க மாட்டோம், 3 மொழி கொள்கை வேண்டாம், அதுக்கப்புறம் தொகுதி வரை, இதெல்லாம் பின்னாடி நடக்கக்கூடிய சமாதானம். இன்னைக்கு பொருளாதார இழப்பு, எக்கனாமிக் அஃபென்ஸ், எக்கனாமிக் அஃபண்டராக இருக்குது யாரு, பொருளாதார குற்றவாளியாக இருக்குது தமிழக அரசுங்கிற ஒரு குற்றம் வரும்போது தான் அப்படி இல்லை என்று நிர்வாக ரீதியாக விசாரணை பண்ணி அந்த ஊழியர்களை பதவியிலிருந்து இறக்கியும் அதற்கான பணத்தை ரெக்கவர் பண்ணுவதற்கு நடவடிக்கை ஏன் எடுக்கப்படவில்லை என்று இந்த உயர்நீதிமன்றம் தமிழக அரசை நோக்கி வெறும் ஏவுகணையை போட்டிருக்கு. இதை பற்றி மாற்றிடலாம். இன்னைக்கு நிறைய பேர் வந்து நம்ம ஒரு சேனலில் சொன்னோம், அந்த வழக்கு எப்படி நேராக பார்க்கறதுக்கு நீங்கள் இப்படி எல்லாம் போட்டு உள்ள லிங்கில் வாங்க அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் லிங்கில் வந்து பொதுமக்கள் பார்த்துருக்காங்க. அதனால இது திமுக அரசு மாற்றி பேசாத, எங்களை வந்து நீதிமன்றம் கண்டிக்கல, இன்னைக்கு பேச முடியாது. இன்னைக்கு இதுதான் நிதர்சனமான உண்மை. கடும் கோபத்தில் விசாரணையை தொடங்கி இருக்கிறது உயர்நீதிமன்றம் அமர்வு. எதற்கு எதிராக தமிழக அரசுக்கு கொந்தளிக்கிறது. நீங்க ஊழலை ஒழிக்க வேண்டிய நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி அளிச்சிருக்கு. அப்ப இதனுடைய முடிவு எப்படி இருக்குங்கிறத சகோதரர் நீங்க பாருங்க. திமுகவின் மரணம் சம்பவத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமா மூச்சு திணறுது, அப்படியே மூச்சு திணறி நின்று போடும். என்னைக்கு 8, 9 9 செந்தில் பாலாஜிக்கு உச்ச நீதிமன்றம் கூப்பிடுது, என்ன முடிவு எடுக்கிறீங்கன்னு. இங்க உயர்நீதிமன்றம் என்ன முடிவு எடுக்கிறீங்க கேட்குது, ஊழல் பண்ண விசாரிக்காம என்ன பண்றீங்க கேட்குது. அப்ப சகோதரர் இப்ப நீங்க புரிஞ்சுக்கங்க, தமிழ் மக்களுக்கு இந்த சனி பயிற்சியில திமுகவுக்கு நல்லாவே ஒரு முடிவை வந்து கட்டணுங்கிறது சனி பகவான் போட்டவங்க தான் நான் நினைக்கிறேன். பொதுமக்களுக்கு ஒரு விடிவு காலம் வருது. ஏழைகளுடைய பணத்தையும் பெண்களை உதவியாக்கியும் அப்பா இல்லாமல் இப்போ சிறு குழந்தைகளை ஆக்கின தமிழக அரசு தன்னை அப்பா என்று கூப்பிடும்போது அந்த ஊழலை தடுக்காமல் வளர்த்தது ஏன் என்று நீதிமன்றம் இன்னைக்கு கேட்கறது. அதுக்கு என்ன செய்ய போறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். 8, 9 தேதியில உச்சக்கட்டத்தினுடைய விவாதமாக இருக்கும். பொதுமக்கள் அனைவரும் கூர்ந்து பார்க்கணும். அன்னைக்கு தமிழக அரசுடைய பதில் என்னவா இருக்குங்கிறத பார்ப்போம் சகோதரர்.
ஓகே. நன்றி மேடம்.
நன்றி, வணக்கம்.